இந்த மாதிரியான நாட்கள்ல, இந்த மாதிரி பண்டிகை நாட்கள்ல பிறருக்கு கொடுக்கக்கூடாத பொருட்கள்லாம் என்னென்ன?
சாப்பாடு பிரசாதம் எதுவும் செஞ்சு கொடுத்து விட்றீங்கன்னா அந்த உங்கள் கைப்பட செஞ்சு கொடுக்குறதே காசு வந்து பித்தா காசுன்னு சொல்லுவாங்க முஸ்லீம்கள்லாம் வந்து காசு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. இப்படி பல ட்ரிக்குகள்லாம் இருக்குமா, அதை பண்ணணும். அதே மாதிரி பேங்க்லேருந்து பணம் எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, நகை வச்சு வாங்கிட்டு வந்தாலும் சரி, உழைச்சாலும் சரி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகா ஞான சித்தர் ராஜகுரு சாரம். வணக்கம்மா, சொல்லுங்கள்.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், இல்லை ஒரு பண்டிகை, விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, வரலட்சுமி நோன்பு, இல்லை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடிய பூஜை, இந்த மாதிரியான நாட்கள்ல, இந்த மாதிரி பண்டிகை நாட்கள்ல பிறருக்கு கொடுக்கக்கூடாத பொருட்கள்லாம் என்னென்ன?
ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒரு பொருள் கொடுக்கறதுனால தன்னுடைய வாழ்க்கையே தடம் தரம் உடஞ்சி போகும். இப்போ நானே ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கிட்டேயும் ஒவ்வொரு பொருள் வந்து நான் போட்டிருக்கேன். நான் ஏதாவது பிரேதத்தில் இருந்து, இல்லை பெரிய முனிவர்கள்ட்ட இருந்து, ஒரு ரிஷிமார்கள்ட்ட இருந்து அவங்ககிட்ட போய் கேட்டால் அவங்க வந்து தரமாட்டாங்க. நம்ம ஒரு சக்தியை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், இல்லை அவங்களுக்கு வழி நடத்தணும். அப்போ அதில் அவங்களுக்கு சித்தி கிடச்சிருச்சு அப்படின்னா அவங்க அவங்க ஆசைப்பட்டு நமக்கு ஒரு பொருள் கொடுப்பாங்க. சரி, பொருள் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம அப்படி வந்துட முடியாது. நம்மக்கிட்ட என்ன ஆசை பிடிச்ச ஒரு பொருள் இருக்கோ அதை அவங்களுக்கு கொடுக்கணும். இதுதான் வந்து இது முனிவர்கள் ரிஷிமார்களுக்கு மாத்திரம் இல்லை, சாதாரண மனிதர்களுக்குள்ளேயும் நடக்கும். அந்த காலத்துலலாம் வந்து பாருங்கள், பக்கத்தில் இருந்து பலகாரம் செஞ்சால் அதை சுட்டு எடுத்துகிட்டு போய் சாமியெல்லாம் கும்பிட்டு பக்கத்து வீட்டில் கொடுப்பாங்க. அவங்க வீட்டில் என்ன செய்தாங்களோ அதை இங்கே கொண்டு வந்து கொடுப்பாங்க. இது வந்து காலங்காலமாக வந்துட்டுருக்கு. ஆனால் அதுலேயும் கொடுக்கக்கூடாத பொருள்னு ஒன்று இருக்கும். வேணுக்குன்னுமே என்ன பண்ணுவாங்க, அந்த நேரத்தில் தான் நல்லா டீப்பாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணுறாங்கன்னு. ஆனால் தயவு செய்து சொல்கிறேன் கேளுங்க, உங்களுடைய சமையல் அறைக்குள்ளே எக்கார்ந்து கொண்டும் என்ன கண்ணு கண்ணாக உயிருக்கு உயிராக இருந்தாலும் அவங்கள சமையல் அறைக்குள்ளே விடாதீங்க. அதே மாதிரி ஏன் விடாதீங்கன்னா, அவங்களுடைய ஒரு சொட்டு ரத்தம் உங்கள் சாப்பாட்டில் கலந்தாலும் அது பெரிய பாதிப்பை தரும். அதே மாதிரி அவங்களுடைய சிறுநீரகம், மலம், முடி, கறி கருக்குனது, இந்த மாதிரி விஷயங்களோட வக்கர புத்தி உள்ளவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணுனா, இந்த ஒவ்வொரு இந்த போன வருஷம் திருவிழா நான் நல்லா பண்ணேன், இந்த வருஷம் நான் சரியே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு கேட்டால், இவங்க இந்த மாதிரி ஆளுங்கனால அவங்க வந்து தடம் புரண்டு உயிர் போகக்கூடிய காரியத்துக்கு கொண்டாந்து நிப்பாட்டி வச்சுட்டோம். அதனால் இந்த அந்த மாதிரி ஆளுகளுக்கு வந்து சமயக்கட்டுக்குள்ளே விட யாரையுமே விடாதீங்க. அதனால தான் வந்து எல்லா இடங்கள்லையும் கேமரா வச்சுருவாங்க. ஆனால் இப்போ கேமரா வாங்க முடியாதவங்களாம் இருக்காங்களே, எங்கேயும் கேமரா வச்சுட்டுலாம் இருக்க முடியாது. இந்த அதே மாதிரி நீங்கள் சாப்பாடு பிரசாதம் எதுவும் செஞ்சு கொடுத்து விட்றீங்கன்னா அந்த உங்கள் கைப்பட செஞ்சு கொடுக்குறதே அவங்க வந்து கிரியாகிரியை செய்யக்கூடிய ஒரு செயல்களுக்கு வச்சுக்கிருவாங்க. அதனால தான் பெரும்பாலானார் வெளிய இடங்களில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஹோட்டல்லையோ பெரிய இடங்கள்லையோ ஆர்டர் பண்ணி ஆளுக்கு ஒரு பாக்ஸை தூக்கி கொடுத்துருவாங்க. அதை என்ன வேணாலும் பண்ணிக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கைப்பட அந்த முறுக்கு அதிரசம் அது இதெல்லாம் என்னென்னமோ செய்வாங்கள்ல, அதை எடுத்து கொடுக்கும்போது அவங்க வந்து நல்லவங்களாக இருந்தால் ஓகே, அதை வந்து த தவறான இதில் வந்து பயன்படுத்துவாங்க. உங்கள் க உங்கள் வேர்வை அந்த துளிகளில் நீங்கள் செய்த பொருளில் வந்து தவறாக வந்து பயன்படுத்துவாங்க. அதனால் கடையில் வாங்கி கொடுக்குற மாதிரி பண்ணிக்கிறங்க. நீங்கள் கையில் செய்த பொருளை நீங்களே வச்சுக்கிறங்க, அதுதான் நல்லது. இன்னொரு விஷயம் என்னென்னா, உப்பு கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது, எண்ணெய் வந்து கொடுக்கவே கூடாது, குங்குமம் வந்து நெத்தியில் வச்சு விடலாம், ஆனால் குங்குமத்துக்கு மஞ்சள் குங்குமத்தை கொடுக்கக்கூடாது. ஆனால் வந்து தாலி கயிறை வந்து நீங்கள் வந்து விசேஷ நாளில் வந்து கொடுக்கலாம், ஒவ்வொரு பெண்களையும் வர சொல்லி கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு பெண்ணு வீட்டுக்குள்ளே வர்றாங்கன்னா அவங்கள வந்து பெண்ணோ ஆணோ யார் வந்தாலும் அவங்கள பாதத்தை கழுவிட்டு வெளியே வீட்டுக்குள்ளே வர சொல்லணும். ஏன்னா அவங்க அதே மாதிரி அவங்க கையில் உள்ளாங்கையே நல்லா இப்படி பார்க்கணும், கையில் கருப்பு இருக்கா, இல்லை அவங்க கையில் குங்குமம் மஞ்சள் இருக்கா இப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஒரு பண ஓலையை எடுத்து இவங்க பேரை எழுதி அதில் வேப்பஞ்சாறு எடுத்து இவங்க பே பேரை எழுதி இவங்க அதாவது இவங்களை கட் என்ன செய்யணுமோ அந்த கட்டு மந்திரம் இருக்குது, அதை ஏதாவது செய்து அவங்க வீட்டுக்குள்ளேயே கொண்டாந்து போட்டு போயிட்டால் பெரிய பிரச்சனை வரும். அது மாத்திரம் இல்லாமல் நல்லா கேட்டுக்கிறங்க, ஒரு கழுதையும் ஒரு கழுதையும் ஒன்று சேருதுன்னா அது அமாவாசையில் தான் சேரும். அப்படி அமாவாசையில் சேரும்போது ஒத்த பண பனைமரத்தோடைய அந்த சின்ன காஞ்சி போன அந்த குருத்து எடுத்துகிட்டு போய் அந்த கழுதைக்கிட்ட போட்டு அது மேலே பிறண்டுட்டு அதை எடுத்து அவங்க பேரை எழுதி அதில் உள்ள மண்ணை எடுத்து கொஞ்சம் முடியை எடுத்து கட்டு கட்டி அவங்க வீட்டிலேயே சொருவிட்டு வந்தால் அந்த வீடே வந்து அவங்களே வந்து அனுபவிக்க முடியாமல் வீடு சின்ன பின்னமாக போயிடும். இப்படி பல விதங்கள் இருக்குது. தயவு செய்து இந்த மாதிரி பண்டிகை நாளுகளில் வந்து அவங்க வீட்டுக்கு வரும்போது அவங்களுடைய கைகளை பாருங்கள், அதோடைய அவங்களுடைய முகத்தை சிரித்து சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் வீடை கெடுதல் ஆக்குறதுமா. ரெண்டாவது நண்பர்கள்ங்கிற மாதிரி நிறைய கேஸ் என்கிட்ட வந்திருக்கு. அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு வீட்டுக்கு வருவாங்க, கடைசியில் வந்து அண்ணன் அண்ணன் பழகுறாங்களே இவங்க மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரெண்டாவது ஒரு நல்லா கேட்டுக்கிறங்க, தன்னுடைய மனைவியை பற்றி இன்னொருத்தவங்க கிட்ட வந்து ரொம்ப புகழ்ந்து பேசாதீங்க. அதே மாதிரி இன்னொருத்தக்கிட்ட தன்னுடைய கணவரை பற்றி புகழ்ந்து பேசாதீங்க. அது என்ன ஆகும்னா இவங்க அதை அவங்க அதை அபக அபகரிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை அபகரிச்சுக்கிடுவாங்க. அண்ணன் அண்ணன் பேசிகிட்டு இருந்த ஒரு குடும்பத்தில் இந்த மாதிரி அந்த அவரை பற்றி ஓவோ ஆஹான்னு பேசவும் அதை வந்து கவர்றதுக்கு ஆசைப்பட்டு அந்த கணவன் மனைவியை பிரித்தாங்க. அதே சமயத்தில் விதியின் வசப்படையவ ஒரு ஒரு கணவர் சரியில்லாமல் தன்னுடைய மனைவி இன்னொருத்தவங்களுடைய போய் அவங்க ஏமாத்திடுறாங்க அப்படிங்கிறது அது விதி வசம். அப்படிங்கும்போது ஒரு கூடுமான வரையும் நம்ம நம்ம கற்பை நாமே காப்பாற்றிக்கிறது தான் நல்லது. அதே சமயத்தில் இந்த மாதிரி விசேஷ நாளுகளில் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி உரையாடிக்கிட்டு கேட்கக்கூடிய பொருளை நம்ம வந்து கொடுக்கவே கூடாது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக காசு, மயில் இறகு, அதே மாதிரி காசு வந்து பித்தா காசுன்னு சொல்லுவாங்க முஸ்லீம்கள்லாம் வந்து காசு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அது வந்து இதுக்குன்னே ஒதுக்கப்பட்டது. நீங்கள் வந்து பீர ஒளியோ எதுலேயோ வைக்கணும். அதே மாதிரி ஏதாவது பொருள் வாங்கிட்டு வரீங்க, தங்கம் வாங்கிட்டு வரீங்கன்னா அதை ஒரு நாள் ஃபுல்லாக நவதானியத்தில் ரெண்டே ரெண்டு உப்பு போட்டு மூடி வச்சு இருபத்தி நாலு மணி நேரம் சென்று ஆர்த்தி காமிச்சு அதை எடுக்கணும். அதுவும் இல்லாமல் அதை வந்து பன்னீரில் கழுவணும். கழுவிட்டு தான் இதை பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா அந்த பொருளை எக்காரணத்து கொண்டு உங்களை விட்டு போகாது. அதே மாதிரி நீங்கள் ஒரு பேங்க்கில் பணம் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து எடுக்காத வரையும் அந்த பணம் பணம் மேலே பணம் பணம் மேலே பணம் சேர்ந்துட்டே இருக்கும். ஆனால் ஒரு ரூபா எடுத்துட்டீங்கன்னா அது கட கட கடான்னு குறைஞ்சிரும். அதே சமயத்தில் புதன், வியாழன், வெள்ளி இந்த நாளில் தான் பேங்க்லேருந்து பணம் எடுக்கணும். மற்ற நாளில் பணம் எடுத்தாலும் மொத்தமாக காலி ஆயிரும். அதனால் அதே மாதிரி பணத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த பணமும் உங்களை பார்த்துட்ருக்கணும். மற்றவங்கள்ட்ட கொடுக்கும்போது மூச்சை வந்து அப்படி தம் அடக்கிட்டு கொடுக்கணும். அப்போ கண்ணு திறந்து இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொடுக்கும்போது ம உள்ள உங்களுக்கு உணர்வு தெரியும். அப்படி சொல்லி கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு பணம் போனது நாலு மடங்காக உங்களுக்கு திரும்பி வரும். இந்த மாதிரி அதே மாதிரி அதில் உள்ள கொடி, ஐநூறுரூவா நோட்டில் ஒரு கொடி இருக்கும். அந்த கொடி உங்களை பார்த்த மாதிரி கொடுக்கணும். இப்படி பல ட்ரிக்குகள்லாம் இருக்குமா, அதை பண்ணணும். அதே மாதிரி பேங்க்லேருந்து பணம் எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, நகை வச்சு வாங்கிட்டு வந்தாலும் சரி, உழைச்சாலும் சரி, இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் கையில் பணம் இருக்கணும். அப்புறமா நீங்கள் அந்த வேலையை நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறம் இன்னொன்று ரசமணி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மனோசீலை அப்படின்னு இருக்குது. மனசீலை, சவ்வாது, புனுகு, அரகஜா, இதெல்லாம் வந்து கோரக்கிளை, கோரஷன்னு சொல்கிறது. இதெல்லாம் இது பண்ணி மையா செஞ்சு உங்கள் ராசி நட்சத்திரத்துலேருந்து நாற்பத்தெட்டு நாள் உரு ஏற்றி மூணு கற்பூரம் மூணு சூடம் இது ஏற்றணும். ஏற்றிட்டு நீங்கள் மொத மொத நாள் ஏற்றும் போது கொஞ்சம் ரத்தத்தை எடுத்து அதில் நனைச்சி ஏ ஏற்றணும். அப்படி ஏற்றும் போது உங்களுக்கு வேலை வேணுமா, கல்யாணம் வேணுமா, வீடு வேணுமா, எல்லாமே ஒரு ஏஞ்சல் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாரான நிலையில் இருக்குது. ஆக பிரபஞ்சம் எல்லாமே தர்ற லைனில் கரெக்டாக இருக்குது. ஆனால் நல்ல விசேஷ நாளையில் நமக்கு சொந்த காசில் சூனியம் வைக்கிற மாதிரி நம்ம வந்து எதுவும் பண்ணிடக்கூடாது. அவங்கள கூப்பிட்டு வந்து வாழை இலை போட்டு சாப்பாடு தடபடலாக கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஒரு சேலையை எடுத்து கொடுங்க, புதுசாக வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணி அதை எடுத்து நீங்கள் சேலையை எடுத்து கொடுங்க. அதெல்லாம் இல்லை. ஆனால் பழைய துணி கொடுக்குறதோ, பழைய துணி இது பண்ணுறதோ, சாப் வீட்டில் இருந்து இது பண்ணுறதோ, அது உங்களுக்கு பிடிக்காத சாப்பாடை அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதோ இது செய்யவே செய்யாதீங்க. உங்களுக்கு பிடிக்காத ஒரு பொருளை நீங்கள் கொடுத்து அவங்களுக்கு போயிட்டு அதுவே உங்கள் வீட்டிலேருந்து லக்ஷ்மி தேவி அதோடு போயிடும் உங்களுக்கு. அதனால் அவங்களுக்கு பிடிக்காத பொருளை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க. அது வழியே தான் எதிர்பார்த்துட்ருக்கோம், இவளுக்கு எது பிடிக்காம போகுது, இது மூலியமாக அவங்களுக்கு போகும்னு சொல்லிட்டு. அதனால் பிடிக்காததை கொடுக்காதீங்க. இறைவனுக்கு படைக்கிறது போது போது கூட எப்படி நமக்கு பிடிச்ச பொருளை வைப்போம் இறைவனுக்கு, நமக்கு பிடிக்காத பொருளை இறைவனுக்கு வைப்போமா, அது மாதிரி இறைவன் மாதிரி தான் நண்பர்களும். அந்த நண்பர்களை கரெக்டான முறையில் நீங்கள் வந்து டீல் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த நண்பர்களே உங்களுக்கு பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் ராட்சசர்களாக மாறிடுவாங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.
ரொம்ப சிறப்புமா. பண்டிகை அன்று என்ன மாதிரி பொருளை கொடுக்கக்கூடாது, பெண்கள் எப்படி இருக்கணும்னு ரொம்ப தெளிவான பதிவாக கொடுத்தீங்க. நன்றி.
வாழ்க.